Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காசி Banaras இப்படி அழைக்கப்படுற Varanasi நகரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Varanasi உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் இருக்குது. கங்கை கரையோட நதியில் அமைஞ்சிருக்க இந்த Varanasi நகரம் இந்து சமயத்தோட ஒரு ஆன்மீக நகரமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்து கலைகளோட காப்பகமாகவும் இந்த Varanasi திகழுது. முக்தி தரும் ஏழு நகரங்களில் காசியும் ஒன்று, அதாவது வாரணாசியும் ஒன்று. இது கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷங்களுக்கு மேலே ஒரு பழமையான ஒரு இந்து மத நகரமாகும். காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருக்கிற இந்த சிவலிங்கம் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்விக்கூடங்கள், எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி நகரமாக விளங்கியது தான் வந்து இந்த Varanasi. Varanasi யில் தயாரிக்கிற இந்த பட்டுப்புடவைகள் ரொம்ப ஃபேமஸான பட்டுப்புடவைகள். Banaras பட்டுப்புடவைகள் ரொம்ப வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவிலும் Banaras பட்டுப்புடவைகள் ரொம்ப ஃபேமஸானது. Varanasi இந்து பல்கலைக்கழகம் உலகமாக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகமாகும் Varanasi இந்து பல்கலைக்கழகம். வாரணாசிங்கிற பேர் எப்படி வந்தது? வருணா என்ற ஆறும் அசி என்ற ஆறும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வந்து கங்கை நதியோடு சேர்ந்ததுனால வருணா அசி வாரணாசின்ற பேர் கிடைச்சிது. மஸ்லின் பருத்தி துணிகள், பட்டு துணிகள், யானை தந்தங்கள், பருத்தி ஆடைகள், மேலும் பல சிற்பக்கலைகள், இது எல்லாத்துக்கும் பேர் போன ஒரு ஊர் தான் வந்து இந்த Varanasi நகரம். எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆதிசங்கரர் இந்த Varanasi யில் சைவ மதத்தை நிலைநாட்டினார். தச அஸ்வமேத காட், தச அஸ்வமேத படித்துறை, இதுக்கு கிட்டக்க தான் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கங்கை நதியிலேருந்து காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்கிற வல பக்கத்தில் அன்னபூர்ணி கோயில் இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். Varanasi யில் ஓடுற கங்கை நதியில் எண்பத்தேழு படித்துறைகள் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமான மூணு படித்துறை மணிகர்ணிகா படித்துறை, ஹரிச்சந்திரா படித்துறை, தச அஸ்வமேத படித்துறை. ஹரிச்சந்திரா காட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து இறந்த பிணங்களை எரிச்சிட்டு கடலில் கங்கையோட சேர்ப்பாங்க, கங்கை நதியில் சேர்ப்பாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது சில திரைப்படங்களையும் காமிச்சிருக்காங்க. பர்டிகுலராக டைரக்டர் பாலா இயக்கிய நான் கடவுள் படத்தில் இந்த பிணங்களை எரிக்கிற இந்த ஹரிச்சந்திரா காட் அப்படிங்கிற காட்சியெல்லாம் இடம்பெறும். அதுவும் இல்லாமல் ஹிந்தி திரைப்படமான மாசான் அப்படிங்கிற படத்துலையும் இந்த ஹரிச்சந்திரா காட், அதாவது ஹரிச்சந்திரா படித்துறை அப்படிங்கிற படித்துறை வந்து அமைப்பாங்க. எண்பத்தேழு படித்துறை இருக்குது. அதில் மிக முக்கியமானது மூன்று படித்துறை. காசி அதாவது Varanasi சிவனின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. இங்கே சிவனும் பார்வதியும் இருக்கிறதா எல்லாரும் நம்புகிறாங்க. அதனால் இங்கே வந்து வழிபட்டு கங்கையில் குளித்து பாவங்களை தீர்க்கிறதுக்காக அவங்க பிரார்த்தனைகள் செய்கிறாங்க. உலக புகழ்பெற்ற Banaras இந்து பல்கலைக்கழகம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இதை மதன் மோகன் மாலவியா அவர் தான் தோற்றுவித்தார். Varanasi எனப்படும் காசி நகரம் இருபத்தி மூணாயிரம் கோயில்கள் சுற்றுப்புறத்தில் இருக்குதா சொல்கிறாங்க. இது இந்து மத ஒரு கோவில் நகரமாக கருதப்படுகிறது. எல்லா கோயிலையும் நம்மளால் பார்க்க முடியலன்னா அதை மிக முக்கியமாக கருதப்படுற கோயில்களை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். Banaras பட்டு புடவை உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆனது. இந்த பட்டு புடவை கைத்தறி நெசவு மூலம் தயாரிக்கிறாங்க. ஒரு பட்டு புடவை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. டெத் ஹோட்டல்னு சொல்லப்படுற முக்தி பவன் Varanasi யில் தான் இருக்குது. இங்கே வந்து தங்கிறதுக்கு முன்பதிவு செய்யணும். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் மேக்சிமம் நீங்கள் தங்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி உண்டு. அதுக்குள்ளே நீங்கள் இறந்து விடவில்லை என்றால் அந்த ரூமை வெக்கேட் பண்ண வேண்டும். ஆக முக்தி பவனில் வந்து தங்குறவங்க மெயினாக வந்து சாவணுன்னே வந்து தங்குறாங்க. அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா Varanasi யில் வந்து தங்குறவங்க பெரும்பாலும் இங்கேயே இறந்தால் முக்தி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதன் அடிப்படையில் இந்த முக்தி பவன் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறாங்க தான் நான் கேள்விப்பட்டேன். அவ்வளோதான் அதை பற்றி எனக்கு தெரியும். இந்த நிகழ்ச்சியில் நம்ம Varanasi நகரத்தை பற்றி பல அரிய இன்ஃபர்மேஷன்ஸு, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய அடுத்த வீடியோவில் நான் வேற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.